ஆனால் அம்பேத்கர் அவர்கள் சொன்ன ஒவ்வொரு அரசியலை ஒவ்வொரு வரிக்கு நியாயமாக நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று அதற்காக போராடிய ஒருவரை நாம் இழந்து இருக்கின்றோம். வலதுசாரி அரசியல் தீவிரமாக இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் இப்படியான தலைவரை இழந்திருப்பது என்பது தமிழ்நாட்டிற்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய இழப்பாக நாங்கள் பார்க்கின்றோம். மே பதினேழு இயக்கம் இந்த துயரார்ந்த சமயத்தில் பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய தோழர்களிடத்துல எங்களது ஆறுதலையும் நாங்கள் என்றைக்கும் அவரோடு உறுதுணையாக இருக்கிறோம் என்ற உறுதிமொழியும் இந்த சமயத்திலே நான் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். தோழர் ஆம்ஸ்ட்ராங் அவர்களினுடைய இந்த போராட்டம் இது தமிழ் மண்ணிலே ஒரு நீல நட்சத்திரமாக என்றென்றும் ஒளிர்ந்து கொண்டிருக்கும். எளிய மக்களின் குரலாக அவரது குரல் எப்பொழுதும் நம் காதுகளை வந்தடைந்து கொண்டிருக்கும். அவரது செயலையும் அவரது அரசியலையும் அவரது குரலையும் யாரும் நிராகரித்து விட முடியாது, தடுத்து விட முடியாது. அவர் அரசியல் பரவி விரவிக் கொண்டே இருக்கும். அவரது அரசியல் விரிவடைவதற்கும் சமதர்ம அரசியல் உறுதி பெறுவதற்குமான போராட்டத்தில் பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய தோழர்களோடு மே பதினேழு இயக்கம் துணை நிற்கும். ஆம்ஸ்ட்ராங் தோழருக்கு மே பதினேழு இயக்கத்தின் வீர வணக்கத்தை நான் இச்சமயத்திலே உரித்தாக்குகிறேன்.
பதினேழு பேர் வரைக்கும் கைது பண்ணியிருக்காங்க. காவல்துறையோட நடவடிக்கை போதுமான அளவு இருக்கா? திருப்தியா இருக்கா?
கொலையாளிகளை கைது பண்றது அப்படிங்கிறப்போ அந்த கொலையை நேரடியாக நிகழ்த்தியவர்களை நாம் கைது செய்வதாய் மட்டுமாக தான் நாம் பார்க்கிறோம். ஆனால் கொலை திட்டமிட்டவர்கள், இந்த கொலையின் மூலமாக யாருக்கு லாபம், யாருடைய வளர்ச்சிக்காக இந்த கொலை நடந்தது, யாரோட தேவைக்காக இந்த கொலை நடந்தது, யாரினுடைய கூலி பணத்தில் இந்த கொலை நிகழ்த்தப்பட்டிருக்கிறது என்பதுதான் ரொம்ப முக்கியம். வெறும் கொலை செய்தவர்களை, கருவி வைத்திருப்பவர்களை கைது செய்வதால் மட்டுமே உண்மையான குற்றவாளிகளை கைது செய்து விட்டோம் என்ற அர்த்தம் அல்ல. இந்த கொலையினுடைய சதிகாரர்கள் யார், அது பின்னணியில் இருந்தவர்கள் யார், அவர்கள் நோக்கம் என்ன, இதையெல்லாம் வெளியில் வந்தால்தான், அவர்கள் கைது செய்யப்பட்டு அம்பலப்படுத்தப்பட்டால் மட்டும்தான் இந்த விசாரணை முழுமையடைந்ததாக பார்க்க முடியுமே ஒழிய, நேரடியாக அங்கே கருவியை வைத்துக் கொண்டிருந்தவனை நாங்கள் கொலையாளியாக பார்க்கவில்லை. மாறாக இந்த கொலை நோக்கத்தை திட்டமிட்ட நபர்களைத்தான் நாங்கள் குற்றவாளிகளாக பார்க்கிறோம். அப்படிப்பட்ட ஒன்றை காவல்துறை உடனடியாக புலனாய்வு செய்து விசாரணை செய்து கண்டறிய வேண்டும் என்பதை சமயத்தில் நான் தெளிவுபடுத்த விரும்புகின்றேன்.